நம்ம இத்தனை பேர் பண்ண போறோம். நாங்க இவர் பேசி முடிக்கிற நான் முடிக்கிற வரைக்கும் எப்படி மழை வருது பாக்குறேன்னு. ஏன்னா நம்பிக்கை தான் கடவுள். இது நாள் வரைக்கும் நூத்துக்கணக்கான திருக்கோயில்கள், கும்பாபிஷேகங்கள், விழாக்கள் அவ்வளவு நடத்திருக்கோம். தேனி மாவட்டம் முழுக்க நடராஜர் கோவிலை கட்டி, கோவில் மூலியமா சாமியை சொல்லி, சிவத்தை சொல்லி, சிவத்தை நடராஜராக்கி, நடராஜரை ஊர் ஊரா சுத்த விட்டு சைவத்தை வளர்த்துட்டு இருக்கோம். உண்மை இல்லையா? உண்மைதானே? ஒவ்வொரு ஊர்லயும் நடராஜர் ஊர்வலம் இப்ப நடந்துட்டு இருக்கு. கைலாய வாத்தியம் அவ்வளவு நம்ம பண்றோம் அப்படின்னா இதெல்லாம் எதுக்கு? சுவாமி வீடு தேடி வர்றாரு அப்படின்னா நம்மளை சந்தோஷமாக வாழ வைக்கிறதுக்கு. அந்த சந்தோஷம் சாமியால கார் கொடுக்க முடியும், வீடு கொடுக்க முடியும், உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் புருஷன் கொடுக்க முடியும், உங்களுக்கு குழந்தைகள் கொடுக்க முடியும், எல்லா அப்பா அம்மா கொடுக்க முடியுமா தவிர உங்களுக்கு சந்தோஷத்தை நீங்க மனசுக்குள்ள இருந்து தான் எடுக்க முடியுமா தவிர அதை வந்து கடவுளால கொடுக்க முடியாது. சந்தோஷத்துக்கு ஏற்படுத்துற வாய்ப்பையும் அதற்கான சூழ்நிலை இறைவன் ஏற்படுத்துவாரே தவிர அந்த சந்தோஷத்தை நீங்க உங்க உள்ள இருக்கிற சிவத்திட்டு இருந்து வெளியெடுத்தா தான் ஆகும். ஒரே வந்து உங்க மேல வந்து ஒட்டிக்கிட்டாலும் உங்களால ஹாப்பியா இருக்க முடியாது. உங்க மனசு அதுக்குள்ள இருக்கிற அந்த சொன்னார் இல்லையா, உள்ளம் ஒரு பெருங்கோயில், அந்த உங்க உடலாகிய கோவிலில் உள்ள சிவபெருமானை நீங்கள் சந்தோஷமாக வைத்துக் கொண்டால் அந்த சந்தோஷத்தின் ஒளி உங்க சுத்தி இருக்கிற அத்தனையுமே சந்தோஷமா மாத்தும். மற்றபடி வெளியிருந்து எவ்வளவுதான் நாங்க உங்களுக்கு கொட்டுனாலும் எடுத்தாலும் அந்த சிவம் சந்தோஷம் அடையாம நாங்க யாரையுமே சந்தோஷம் எடுக்க முடியாது. இப்ப இந்த சூழ்நிலைகள் எதுக்கு சொல்றோம்னா, இந்த விழாக்கள் இதெல்லாம் கொண்டாடும் போது உங்களுடைய துன்பங்கள் அனைத்துமே வந்து சிவபெருமானால நடக்கல, உங்களால மட்டும்தான் நடக்குது. அதாவது வெளியில இருக்கிற எதாராலையும் நடக்கல, உங்க முடிவால நடக்குது. இதை உணர்ந்து இதையெல்லாம் புரிய வச்சு சாங்க எவ்வளவோ சைவத்தை உங்களுக்கு புரிய வச்சு ஐயா மாதிரி ஆளுகளை கொண்டு வந்து அந்த அனுபவத்தெல்லாம் உங்களுக்கு கொட்டி எப்படியாவது நீங்க மன துன்பத்திலிருந்து வெளியே வந்து ஹாப்பியா எஜமான் மாதிரி வாழணும். என்னைக்காவது நான் கவலைப்பட்டு பார்த்துருக்கீங்களா? என்னைக்காவது ஒரு நாள் ஒரு நிமிஷம் யாராவது சொல்லுங்க. தொழிலுக்காக வேஷம் போடுறது வேற, தொழிலை மிரட்டுறது, ஆர்டருக்கு வரலைன்னா தலையை பிச்சுக்கிறது, இதெல்லாம் எங்களுடைய ஆட்டிடியூட். ஆனா ஒரிஜினல் குணம் அது இல்லை. ஏறினாலும் இறங்கினாலும் ஒரு நாள் ஓடு போறதும் கைவிடாதவன் மீனாட்சி. ஒரு நாள் ஒரு பொழுது கூட என்னை கைவிட, எங்க பிறப்புல இருந்து இப்ப வரைக்கும் அந்த நம்பிக்கை கடவுள். நம்புறவனுக்கு மட்டும்தான் சாமி, மற்றவனுக்கு வெறும் கல்லு. அப்ப அந்த நம்பிக்கை, இன்னைக்கு மழை வரும், எப்போ வரும், நம்ம எல்லாம் பூஜை முடிச்சு கொண்டாடினதுக்கு அப்புறம் வரும்.
அந்த மழை பெஞ்ச பெஞ்சிட்டு போதேன், எங்க அம்மா இருக்கா, நான் நினையணும்னு விதி இருக்கு நினைக்கட்டும், அதனால ஒன்றும் கவலை இல்லையே, ஏன் மழையில நினைச்சிட்டு சொற்பொழிவு கேட்ட வேணாங்க தான். அப்போ அற்ப விஷயங்களுக்கெல்லாம் கடவுளை இழுக்காம ஆத்மமான விஷயங்களுக்கு கடவுளை இழுங்க. கடவுள் என் கடன் வசூல் பண்ணி தர மாட்டேங்கிறார் நிஜமானையா, இந்த இவன் கடன் வாங்கிட்டு கொடுக்க மாட்டேங்கிறேன், ஏன்டா கொடுத்த, பொண்ணை பத்தாக்கி தர்றேன்னு அதனால கொடுத்தேன். ஐயா எனக்கு எனக்கு நான் கல்யாணம் பண்ணி அந்த மனைவி கேட்க மாட்டேங்கிற, அப்பவே நாலு தடவை கல்யாணத்தை நான் நிறுத்தினேனே, நீ ஏன்டா வலுக்கட்டாயமா இவதான் வேணும்னு போய் கட்டின, இந்த இடத்துல வீடு இடம் வேணான்னு ஐயா சீப்பா வருதுன்னு நான் தான் ஏன் வீடை போட்டு வாங்கினேன், கடைசியில் பார்த்தா கோர்ட்டு கேஸ்ன்னு அலைய விடுறாங்க, ஏன்டா வாங்கினேன்? ஏன்னா ஒவ்வொரு துன்பத்தையும் நீங்க எடுத்துக்கிட்டு நீங்க அதை உருவாக்கி விட்டுட்டு எங்களை கொண்டு வந்து அது எல்லாத்தையும் நீ நிவர்த்தி பண்ண சொன்னீங்கன்னா எங்களுக்கு உங்க இடம் தேவையில்லை, சொத்து தேவையில்லை, நீ எப்படி சந்தோஷமாக வாழ்வாய், உனக்கு எப்படி சோறு போடுவது, உன்னை எப்படி பாட்டு பாடுவது, உனக்கு என் உன் ஆன்மாவை நான் எப்படி சந்தோஷமா வைத்துக் கொள்வது, இதை மட்டுமே நாங்க முடிவு பண்ணுவோமா தவிர உன் உடம்பை எப்படி பளபள பாக்குறது, உன் உடம்பை எப்படி ஏசி ரூம்ல வச்சுக்கிறது, உனக்கு எப்படி பளபளன்னு அழகுபடுத்துறதுங்கிறது எங்க நோக்கம் அல்ல. உடலை சிந்திப்பது இறைவன் அல்ல, உங்களுடைய ஆன்மாவை சிந்திப்பு. உங்க ஆன்மாவுக்கும் இறைவத்துக்கும் தொடர்பு ஏற்படுத்துறது தான் என் வேலையை தவிர உங்க எப்ப பார்த்தாலும் சௌரியமா குளு குளுன்னு நீங்க நினைச்ச மாதிரி எல்லாம் போய் பிரச்சனையில சிக்கிக்குவீங்களா, இது எல்லாத்தையும் நான் வந்து எடுத்து கொடுக்கணுமா? இப்படிதான் பேசுவேன், தயவு செஞ்சு தப்பா எடுத்துக்காதீங்க, என்னோட ஆட்டிடியூட் வந்துருச்சு. அப்போ இதை நான் எடுத்து கொடுக்கணுமா? எனக்கு அது தேவையில்லை, விடுன்னா விட்டுட்டு சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்ன பாதை அதை நினைச்சு இந்த ஆன்மா சாப்பாடு கிடைக்கலையா கடவுளை திட்டுங்க, எனக்கு எனக்கு இப்ப என்னை வந்து நோய் நொடி வருதா கடவுளை திட்டுங்க, இதெல்லாம் செய்யுங்க. ஆனா நீங்க மற்ற விஷயங்களுக்கு தயவு செஞ்சு இறைவனை நீங்க வந்து க-, திட்டாதீங்க, கேட்காதீங்க. எனக்கு சந்தோஷத்தை கொடு, எனக்கு நிம்மதியை கொடு, எனக்கு ஹாப்பியை கொடு, ஏன்னா ஒன்று உங்ககிட்ட வரணும், எனக்கு துன்பம் இல்லாத ஒரு வாழ்க்கையை கொடுன்னு தான் கேட்கணுமா தவிர நீங்களா துன்பத்தை எடுத்து எடுத்து த-, குப்பையெல்லாம் டெய்லி எடுத்து எடுத்து தலையில போட்டுட்டு என்னை இவர் குளிப்பாட்ட மாட்டேங்கிறாங்க, குட்டியா இப்பதானே குளிப்பாட்டினேன், திருப்பி நாளைக்கு போய் குப்பையை எடுத்து தலையில போட்டுக்கிட்டு குளிப்பாட்டணும், குளிப்பாட்டல குளிப்பாட்டலாம் என்ன பண்றது? எங்களுக்கு அதான் வேலை. நான் ஒன்றும் செய்ய மாட்டேன், நாலு தடவை குளிப்பாட்டி குளிப்பாட்டி பார்ப்பேன், அப்பவும் கேட்கல அப்படின்னா பத்து லாரி குப்பையை தூக்கி போட்டு மூடி விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டே இருப்பேன். இப்பயாவது குப்பை மேல விழுறதை நான் உணர்றியா இல்லையான்னு பார்ப்பேன். இதுதான் பாண்டி முனீஸ்வரன். நான் போலீஸ்காரன் மாதிரி. சிவன் வந்து கொஞ்சிறதுக்கு மட்டும் அனுப்ப மாட்டாரு, சரியா? உங்க ஆன்மாவை அடிக்க வேண்டிய நேரத்துல அடிக்கும், கெஞ்ச வேண்டியதுல கெஞ்சி, சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லி உங்களை எப்படியாவது இந்த மாயைன்னு சொன்னார் இல்லையா, அதை புரிஞ்சுக்க வைக்கிறதுக்கு தான் இவ்வளவு விளையாட்டம்.
என்ன ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி நடத்துறாங்க. எனக்கு இந்த பிறவியை கொடுத்து இப்படி வழிமுறையை கொடுத்துருக்கிறார். இந்த மாதிரி ஒவ்வொரு செயல்பாடுகளும் துன்பங்கள்ல இருந்து வெளியே கொண்டு வரணும்னா முத அறியாமை போகணும். அந்த அறியாமை போகணும்னா அந்த அறியாமையை போக்குறதுக்கு ஒரு ஆள் இருக்கிறாருன்னு தெரிஞ்சுக்கணும். அந்த தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு இறைவன் நமக்கு மேல ஒருத்தர் இருந்து நம்மளை இயக்குறான்னு தெரிஞ்சுக்கணும். அவனை தெரிஞ்சுக்கணும்னா அதற்கு கோயில் குளங்கள்லாம் தேவை. அந்த கோயிலை கட்டுறோம், அதுக்கப்புறம் சாமியை காட்டுறோம், அதுக்கப்புறம் உங்களுக்கு ஐயா மாதிரி ஆளுகளை கொண்டு வந்து புரிய வைக்கிறோம். புரிய வச்சுட்டு அப்பவாவது உண்மையை தெரிஞ்சுக்கங்கப்பா, நீ வீடை கொண்டு போக போறது இல்ல, எது இருக்கிற வரைக்கும் வாடகை வீட்டுல கூட சந்தோஷமா இரு. ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டி சொந்த வீடு போறதுக்கு பத்தாயிரம் ரூபாய் அதே வீடை வாடகை எடுத்து ஜாலியா இருக்கலாம். ஊர் ஊரா சுத்துறாரு, எந்த வீட்டுல இவர் போய் இப்ப தங்கியிருப்பாருன்னு சொல்லுங்க. ஒரு வாரமாவது எங்கேயாவது ஒரு இடத்துல போய் இவர் ஜாலியா இருந்திருப்பாருன்னு சொல்லுங்க. அமெரிக்கா என்ன, ரஷ்யா என்ன, சுவிட்சர்லாந்து என்ன, லண்டன் என்ன, இப்ப இங்க செலமலைக்கே வந்து இந்த எஜமானுக்கும் வந்துட்டாரு. செலமலை மேற்கடிவாரத்துல ஒரு கிராமம், அதுக்கும் வந்திருக்காரு. அப்போ சந்தோஷங்கிறது உங்க மனசுக்குள்ள இருக்குங்கிறது தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. அதை புரிய வைக்கத்தான் நாங்க முயற்சி செய்யறோம் ஒழிய உங்களுடைய உங்களுடைய கஷ்டங்களை கடனை தீர்த்து கொடு, சொத்தை வாங்கி கொடு, சொத்தை பிரிச்சு கொடு, பூர்வீக சொத்தை எடுத்து கொடு, தயவு செஞ்சு உங்களுடைய பண விஷயத்தை எதையுமே இறைவனிடம் கொண்டு செல்லாதீர்கள். பணம் என்பது இறைவன் உருவாக்கியது அல்ல. பணம் என்பது இறைவன் உருவாக்கியது அல்ல, நீங்க உருவாக்கிறது. கார் வேணா கார் கேளுங்க, வீடு வேணா வீடு கேளுங்க, எனக்கு கல்யாணம் வேணா கல்யாணம் கேளுங்க, வெளியாடு சுத்தணும்னா சுத்த கேளுங்க, எதை வேணா கேளுங்க, ஏதாவது ஒரு மூலியமா அதை நடத்திடுவோம். ஆனா கொடுத்ததெல்லாம் சொந்தமாக்கிக்க முயற்சி பண்ணாதீங்க. கொடுக்கிற வரைக்கும் அனுபவிச்சுட்டு அந்த பழம் அழுகிறதுக்குள்ள கீழே போட்டுருங்க, இல்லை யாருக்காவது கொடுத்துருங்க. இதுதான் சிவ இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல வந்தது. அதனால இன்னைக்கு குரு பௌர்ணமி அன்னைக்கு ஒரு சிவாலயத்தில் நம்ம எல்லாம் ஸ்பெண்ட் பண்றோம். இதுக்காக நேரத்தை ஒதுக்கி இருக்கோம். இன்னைக்கு ஐயாவுக்கும் இங்கதே இவருக்கு இன்னைக்கு விதி எழுதியிருக்குது. அது அவர் தலையெழுத்து, அதை நாங்க மாற்ற முடியாது, அதை அவர் அனுபவிச்சுட்டு ஆகணும். அதனால இங்க வந்து நமக்கு இவ்வளோ நேரம் பல சித்தர்களையும் ஞானிகளையும் ராமகிருஷ்ணரையும் ஜியு போப்புக்கு ஸ்திரீல ஆரம்பிச்சு திருவண்ணாமலையிலிருந்து மதுரை போய் காசி போய் கைலாயம் வரைக்கும் போய் நம்ம எல்லா ஊருக்கும் கொண்டு போய் கொண்டு வந்து திரும்ப செலமலையில வந்து நிறுத்திட்டார். சரியா சொல்றது? அப்போ நமக்கு இந்த நீங்க செலவு பண்ணீங்க பாருங்க இந்த நேரம், இந்த நேரமே உங்களுடைய வழிபாடாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. இந்த நேரம் தான் உங்க வழிபாடு. இந்த ரெண்டு மணி நேரம் நீங்க உட்காந்தீங்க பாருங்க, இதவே சிவ. ஏன்னா நாதத்தையும் நேரத்தையும் தவிர கடவுளுக்கு உங்களால எதையுமே கொடுக்க முடியாது. ஏன்னா இது ரெண்டையும் நீங்க திருப்பி எடுத்துட்டு போக முடியாது. மற்ற எது கொடுத்தாலும் திருப்பி கொடுத்துருவேன். மாலை வந்தாலும் அவர் கொடுத்துட்டு போயிடாலும் வாங்கி வச்சுக்கலாம். ஆனா இந்த ரெண்டையும் உங்களுக்கு இந்த ரெண்டு மணி நேரத்தை திருப்பி கொடுங்கன்னு கேட்டா கொடுப்பீங்களா?
இல்ல நீங்க இப்ப ஒரு பேசின பேச்செல்லாம் ரிட்டர்ன் கொடுங்க. இப்ப பேசின பேச்செல்லாம் எடுத்து திரும்ப ஒரு உடம்புக்குள்ளே ஏற்றி விட்டுறலாமா? முடியாதுல்ல. அப்ப இதெல்லாம் யார்கிட்ட போச்சு? சிவத்திற்கு சமர்ப்பணம் ஆகிவிட்டது. அந்த சிவத்துக்கு சமர்ப்பணம் பண்ணதையாவது தேவாரம், திருவாசகம், நல்ல சொற்கள், இதை வந்து நீங்க இறைவனுக்கு சமர்ப்பணம் பண்ணுங்க. தேவையில்லாத கெட்ட வார்த்தைகளை பேசி அடுத்தவங்களை புரணி பேசி இதெல்லாம் செய்யாம இருந்தீங்கன்னா உங்களுக்கும் நீங்களும் வினை செய்யல, உங்களுக்கும் நான் அடிக்க மாட்டேன். தப்பு பண்ணா அடிப்பேன். வினைகளை சேர்த்தீங்கன்னா வினைகளுக்கு அதுக்கான செயல் வினைகள் ரியாக்ஷன் ரியாக்ஷன் கொடுப்பேன். நீங்க எதுவுமே செய்யாம சிவன் பேர்ல சொல்லிட்டீங்கன்னா பிடிச்சதெல்லாம் கொடுப்பேன் அப்படின்னு சிவபெருமான் சொல்றாருன்னு வச்சுக்கோங்க. புரியுதா? அந்த கொடுப்பேன் அப்படிங்கிறது நான் தரல, சொக்கநாதர் கொடுக்கிறார் அப்படின்னு வச்சுக்கலாம். புரியுதா? ஏன்னா பேங்க் மேனேஜர் வந்து பேங்க் கொடுக்குறார் பேங்க் கொடுக்குறேன்னு சொல்ல மாட்டாரு. மேனேஜர் தான் சொல்லுவார், நான் கையெழுத்து போட்டேன் லோன் தர்றேன்னு சொல்லுவார். மேனேஜர் கொடுக்கறதா அர்த்தம் இல்லை. மேனேஜர் கையெழுத்து போட்டு உங்களுக்கு நான் சாங்ஷன் பண்றேன் அப்படிங்கிறாரு. உடனே மேனேஜரை சொந்த பாக்கெட்ல இருந்து எடுத்து இருந்தாங்க, உங்களுக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் நான் லோன் தர்றேன்னு தர்றாரு. பேங்க் தான் கொடுக்கும், ஆர்பிஐ ஸ்டேட் பேங்க் தான் கொடுக்கும். ஆனா கொடுக்கிற யார் மூலியமானா அந்த மேனேஜர் மூலியமாக கொடுக்கும். அப்ப நீங்க அந்த அதை வந்து மேனேஜர் ஸ்டேட் பேங்க் என்னோட தான் அப்படின்னு சொல்றாருன்னு நினைச்சக்கூடாது. அதனால உங்களுடைய அன்பை மட்டும் எங்களுக்கு கொடுங்க, உங்களுடைய அன்பை மட்டும் கொடுங்க. நீங்க வேண்டித்தான் உங்களதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. இங்க வந்து சுவாமி கிட்ட புலம்பாதீங்க. இது நீங்க எதை விதைக்கிறீங்களோ அது பத்து மடங்கு, நூறு மடங்கு, ஆயிரம் மடங்கு அறுவடையாகக்கூடிய இடம். உங்கள் கஷ்டத்தை இந்த எல்லையில் வைத்து விட்டு சந்தோஷத்தை உள்ள கொண்டு வாங்க. போகும்போது ஒரு துளி ஒரு ரூபாய் சந்தோஷத்தை கொண்டு வாங்க. இங்க லட்ச ரூபாய் எடுத்துட்டு சந்தோஷத்துல போங்க. கஷ்டத்தை கொண்டு வாங்க, ஒரு கிலோ கஷ்டம் கொண்டு வாங்க, போகும்போது ஒரு லாரியில ஏற்றி உங்களுக்கு அனுப்பிச்சு விடுவேன். அதனாலதான் நிறைய பேர் சிவத்தை வழிபட்டு வழிபட்டு எனக்கு துன்பம் தீரலன்னு சொல்றவங்க எல்லாருமே நீங்க அதைத்தான் விதைச்சிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்க அதை மறந்துட்டு சிவத்துக்கு சந்தோஷமா செலவு பண்ணி பாக்குறதுக்கு தான், உங்க மனசை மாத்துறதுக்கு தான் இந்த சொற்பொழிவு, பேச்சு, பாட்டு எல்லாம். நாங்க அதை முயற்சி பண்றோம். ஆனா நீங்க திரும்பி திரும்பி அந்த வேதாளத்தையே, கஷ்டங்கிற வேதாளத்தை புடிச்சு புடிச்சு இழுக்கிறீங்க. அது உங்களை கழுத்து சுத்தி இருக்குது. இனிமேல் திருக்கோயில்களுக்கு போனா, சொற்பொழிவு கேட்டா, பாடினா, முற்றோதல் செஞ்சா, கவலையை தூக்கி வெளியே வச்சுட்டு ஜாலியா பேசி சந்தோஷமா இருந்துட்டு சிவத்தின் திருவருளை பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக நீங்க வாழ்ந்தா தான் எனக்கு டியூட்டி ஃப்ரீ ஆகும். நீ கவலை நீங்க கஷ்டப்பட கஷ்டப்பட இந்த ஆன்மா நீங்க அனுபவிக்காத வரைக்கும், உங்களை அனுபவிக்கிற வரைக்கும் எங்களுக்கு முக்தியே கிடையாது. நீங்க கூட ஈஸியா முக்தி அடையலாம். ஆனா டியூட்டி பார்க்குற ஆபீசர்களுக்கு தீபாவளி கிடையாது, பொங்கல் கிடையாது, எதுவுமே கிடையாது. இந்த போலீஸ்காரருக்கு தெரியும். ஆனா நீங்க பொங்கல் கொண்டாடலாம், தீபாவளி கொண்டாடலாம், எல்லாம் கொண்டாடலாம். என்னைக்கா ஒரு நாள் நான் ஒரு இடத்துல இருந்து பார்த்துருக்கீங்களா?
அதாவது தானே செலவு செய்து வண்டி எடுத்து போய் ஒவ்வொரு வீட்லயும் போய் பிரச்சனையும் தீர்த்து, காசு இல்லைன்னா அதையும் கொடுத்து செலவு செலவு பிரச்சனையை தீர்த்து, அதுக்கு நேரத்தையும் ஒதுக்கி பஞ்சாயத்தை பார்த்து அதுக்கு அறிவுரையும் சொல்லி புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரையும் சொல்லி மிரட்டி ரெண்டு பேருக்கு புரிய வச்சு நாடகமும் நடத்தி இத்தனையும் தானாகவே வந்து இயங்கிக்கிட்டு இருக்கிறது தான் அந்த பாண்டிமுனீஸ்வரர். உண்மையா இல்லையா? யாராவது இது அப்ராணி சப்ராணி, சின்ன குடிசை வீடு, இது மாளிகை, இவர் நான் பெரிய பெரிய பங்களாக்கு மட்டும் தான் போய் பேசுவேன், நான் பெரிய மேடைகளில் தான் பேசுவேன்னு சொல்லலை. இந்த கிராமத்துல இருக்கிற பத்து பேர் இருந்தாலும் அவங்களையும் எங்க மீனாட்சி அம்மன் என்கிட்ட அவங்களுக்கு சொல்ல வைக்கிறவன் தானே வந்திருக்கிறாரு. அந்த மாதிரி எந்த எதிர்பார்ப்பற்ற செயல்களை செய்கிறவங்க கடவுளுக்கு சமம். புரியுதா? அதை நீங்க பயன்படுத்தி கொண்டு சந்தோஷமா இருக்கணும். கடவுளிடம் காசு எதிர்பார்ப்பதை விட அவருடைய கருணை எதிர்பார்க்கணும். காசு வாங்குறவன், நான் இங்க யாருமே என்கிட்ட பணம் வாங்காதவங்க, ஆனா பணம் வாங்கினவங்க எல்லாம் வெளியே தான் இருப்பாங்க, வரமாட்டாங்க. ஆனா பணமே வாங்காம எனக்கு டீ காபி டிஃபன் வாங்கி கொடுக்குற அளவுக்கு வல்லமை இருக்கிறவங்க தான் இங்க வந்து எல்லாரும் உட்காந்துருக்கிறோம். காரணம் என்ன? கடவுளின் காசை தொட்டவன் கடவுளை விட்டு ஒதுக்கப்படுவான். கடவுளிட காசு கா அன்பையும் பணத்தையும் கொடுப்பவன் கடவுளின் அருகிலேயே இருப்பான். ஏன்னா அவன் பணம் கொடுக்கிற அளவுக்கு அவனை வச்சிருக்கிறாருன்னு அர்த்தம். அதனால தான் இதை உங்களுக்கு புரிய வைக்கத்தான் கடைசி அந்த பாயிண்ட சொன்னார். ஏன்னா நாம எல்லாரும் கடவுளுக்கு கொடுக்கிறவங்க, கடவுளுக்கு இல்லை, கடவுளின் பெயரை சொல்லி. ஏன்னா கடவுளுக்கு யாரும் எதுவும் கொடுக்க முடியாது. அப்போ கடவுளின் பெயரை சொல்லி நாம மற்றவர்களுக்கு கொடுப்பவர்களாக வாழணும்னு சொல்லி சபதம் எடுத்து, இனிமேல் கடவுள் பெயரை சொல்லி கை ஏந்த மாட்டேன், கடவுளின் பேரை சொல்லி கையில் கொடுத்துக்கிட்டு தான் இருப்போம். பத்து ரூபாயில் நாள் என்னைக்கு கொடுக்கிறவனாவே வாழணும். இதுதான் எஜமான் பாண்டிமுனீஸ்வரனுடைய உங்க ஆசையும் சரி, சிவபெருமானுடைய சித்தமும் சரி. கொடுக்கிற பிள்ளையத்தான் தந்தைக்கு பிடிக்குமே தவிர கையேந்திர பிள்ளைய தந்தைக்கு பிடிக்காது. நீ தகப்பன் பேரை சொல்லியே கையேந்திரது கூட கடவுளுக்கு பிடிக்காது. கொடுக்கிறவன் என்னைக்கு கொடுத்துட்டே இருப்பான், வசூல் பண்றவன் என்னைக்கு வசூல் பண்ணிட்டே இருப்பான். அவன் ஒருத்தன் கேட்டான் வீரபாண்டியில இருந்து, ஐயா நான் பதினேழு வருஷமா இந்த மாரியம்மனுக்கு நான் கூழ் ஊத்துறேங்க ஐயா, நான் அன்னதானம் போடுறேங்க ஐயா, என்னால வளர முடியலைங்கய்யா, கஷ்டத்துல எங்க ஆத்தா எனக்கு கருணை காட்ட மாட்டேங்குது. டேய், நீ பதினேழு வருஷத்துக்கு முன்னாடி நான் உனக்கு ஆயிரம் ரூபா கொடுத்தேன், இப்ப லட்ச ரூபா தர்றேன். என்னைய இத்தனை வரைக்கும் என்னை ஆத்தா என்னை வளர்த்து லட்ச ரூபா கொடுக்குற அளவுக்கு என்னை வாழ வச்சிருக்கடா, உன்னை ஏன் வாழ வைக்கலைன்னா நீ அம்மா பேரை சொல்லி வசூல் பண்ண, நான் அம்மா பேரை சொல்லி கொடுத்தேன், அதனால என்னை கொடுக்குற அளவுக்கு நூறு மடங்கு வளர்த்தாங்க, உன்னை இன்னும் வசூல் பண்ற அளவுக்கு வச்சிருக்காங்கன்னு. சுவாமி பேரை சொல்லி கொடுக்குறவங்க இன்னை நல்லா யோசிச்சு பாருங்க, நிறைய சுவாமிக்கு அள்ளி கொடுக்கறவங்க ராஜா மாதிரி இருப்பாங்க, வசூல் பண்றவங்க கடைசி வரைக்கும் வசூல் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதனால நாம சிவத்தின் பெயரை சொல்லி நாம கொடுக்கிறவங்களே கொடுக்கிறவங்களாவே வாழணும் அப்படின்னு மீனாட்சி சொக்கநாதரை வழிபட்டு பத்து ரூபா, ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, பத்து பைசா கூட நீங்க கொடுக்கறதா இருக்கணுமா தவிர சுவாமி பேரை சொல்லி அளவு முக்கியம் அல்ல.
எண்ணம் தான் முக்கியம். இப்படி இருக்கணும்னு சொல்லி ஐயா மூலியமா சொக்கநாதர் மூலியமா அவங்களோட ஆசீர்வாதங்களை நாம வாங்கிட்டு இந்த தி- இந்த விழாவை மிக சிறப்பாக நடத்தி கொடுத்த ஐயாவுக்கு நம்ம எல்லாரும் சார்பாகவும் மீனாட்சி சொக்கநாதர் சார்பாகவும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்து அவர்கிட்ட நான் ஆசீர்வாதம் வாங்கிக்கிறேன். அவருடைய அன் அனுபவத்திற்கும் மீனாட்சி அம்மனுடைய செல்லமான அந்த விஷயத்திற்கும் நான் ஆசீர்வாதம் வாங்கிக்கிறேன். சிவாய நம. சிவாய.